வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவேள்விக்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு மணவாளேஸ்வரர் என்ற கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் வடகரை தலங்களில் 23வது தலமாக போற்றப்படும் இவ்வாலயம் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்திலும் இத்தலத்திற்கு அருகே உள்ள திருமணஞ்சேரி தலத்திலும் தரிசனம் செய்தால் திருமணத்தடைகள் நீங்கி ஒருவருக்கு நல்லபடியாக திருமண வாழ்க்கை அமையும் என்று இத்தலங்களின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்திருக்கோவிலை சோழ அரசி செம்பியன் மாதேவியார் கற்றளியாக மாற்றியதாக கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்திற்கு அருகே உள்ள குத்தாலம் என்னும் ஊரில் பரத மகரிஷியின் தவத்தின் பயனாக அம்பிகையானவள் பார்வதி என்னும் திருநாமத்தில் அவருக்கு மகளாக அவதரித்து திருமண வயதில் ஈசனை மணம் புரிவதற்காக ஈசனை நோக்கி 16 திங்கள் விரதமிருந்து வர 17வது திங்களில் ஈசன் தோன்றி பார்வதி தேவியை மணந்து கொள்வதாக வாக்களிக்கின்றார். அதன்படி இத்தலத்தில் அம்மனுக்கு கங்கணம் கட்டி பிரம்மா திருமண வேள்விகளை நடத்தத் தொடங்கியதாகவும், அதன் பிறகு இத்தலத்திற்கு அருகே உள்ள திருமணஞ்சேரியில் தேவர்களும் முனிவர்களும் புடைசூழ அம்மனுக்கும் ஈசனுக்கும் திருமணம் நடந்ததாக தலபுராணம் கூறுகிறது. ஈசன் அம்மையின் திருமணத்திற்காக பிரம்மா வேள்விகள் நடத்திய தலமாததால் இவ்விடத்திற்கு திருவேள்விக்குடி என்னும் பெயர் வந்ததாக அறியப்படுகிறது.
திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைய இத்தலத்திற்கு வந்து வழிபடுவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. மேலும் இத்தலங்களில் திருமண பரிகார பூஜை செய்வதும் சிறப்பாக சொல்லப்படுகிறது.
Om Namashivaya.
இறைவன் முன் மங்களப் பொருட்களை வைத்து பூஜை செய்து இறைவனுக்கு சாத்திய மாலையை வீட்டிற்கு எடுத்து சென்று தினமும் இறை வழிபாடு செய்து திருமணம் முடிந்த பிறகு தங்கள் துணையுடன் இத்தலத்திற்கு வந்து இறைவனுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு நல்லபடியாக மணவாழ்க்கையை தொடங்குகிறார்கள் பக்தர்கள். ஆணோ அல்லது பெண்ணோ ஒருவருக்கு அன்பான அரவணைக்கும் துணை அமைவது மிகவும் முக்கியம். ஒரு வயதிற்கு பிறகு வாழ்வில் இன்ப துன்பங்களில் உற்ற துணையாகவும் ஆதரவாகவும் இருப்பது வாழ்க்கை துணையே. அதாவது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் இன்ப துன்பங்களில் அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்தால் மட்டுமே வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். வாழ்வில் ஒழுக்க நெறிகளையும் அன்பையும் கடைபிடித்து தங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்து நல்லபடியாக மணவாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நாம் அறியும் பொருட்டு நமது ஆலயங்களில் இறைவன் அம்பிகை சமேதமாக காட்சியளிப்பதும் இறைவனுக்கும் அம்பிகைக்கும் திருக்கல்யாண விழா நடைபெறுவதும் நமது இந்து தர்மத்திற்கே உரிய சிறப்பாகும். இத்திருக்கோவிலில் காணப்படும் ராஜராஜ சோழன் கல்வெட்டு இத்திருக்கோவிலில் தினமும் மங்கள வாத்தியங்கள் முழங்க 4 கால பூஜைகள் நடைபெற்றதாகவும் வைகாசி மாதத்தில் திருவிழாக்கள் நடைபெற்றதாகவும் கூறுகிறது. வாழ்வில் சில விஷயங்கள் நம் கையில் இல்லை. சில எதிர்பாராத நிகழ்வுகள் வாழ்வில் நடக்கும் பொழுது பக்தர்களுக்கு இறைவனே துணை. அந்த இறைவனிடத்தில் நம்பிக்கையுடன் சரணடைந்தால் மனதில் ஓர் அமைதியும் தைரியமும் வருவதோடு வாழ்வில் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மனத்தெளிவும் வாழ்க்கையை பற்றிய புரிதலும் வருவதோடு நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும். எனவே வாழ்வில் உயரங்களை தொடும் பொழுதும் கடினமான சூழ்நிலைகளை கடக்கும் பொழுதும் இறைவனை நம்பிக்கையுடன் வழிபட்டு வர அவன் அருளும் கருணையும் நம்மை எந்த சூழ்நிலையிலும் காத்தருளும். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.